பல்வேறு வரலாற்றுகளை புனைவதற்கு, மாற்றுவதற்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை முறியடிக்க வேண்டும் என்றால், இந்த தமிழகத்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், தமிழை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், நாம் நம் உரிமையை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் திமுகவை நம்பி புண்ணியம் இல்லை. அது என்னைக்கே விலை போய்விட்டது. என்றைக்கு கோபாலபுரம் கருணாநிதியிடம் போகிறதோ அன்றைக்கே திமுக அடிமை கட்சி ஆகிவிட்டது, குடும்ப கட்சி ஆகிவிட்டது. தமிழை பேசி வியாபாரம் செய்கின்ற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆகியிருக்கிறது. இங்கே தமிழகத்திலே தமிழ் என்று பேசுவார்கள், டெல்லியிலே சென்றால் இந்தியிலே பேசுவார்கள். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன் மேல் இருக்கிற குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, ஊழல் வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அங்கே மண்டியிட்டு காலை பிடித்துக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். மோடியை எதிர்த்து பேசுவது, அங்கே போனால் மோடியை கொஞ்சி குழாவுவது, இதுதான் திமுகவுடைய இன்றைய நிலை. இந்த தமிழகத்தை காப்பாற்றப்பட வேண்டும், உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ் மொழி காப்பாற்றப்பட வேண்டும், மாநில சுயாட்சி காப்பாற்றப்பட வேண்டும். நம்முடைய தமிழகத்திற்கு தேவையான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு இயக்கம் ஆதரிக்க வேண்டும். இன்றைக்கும் சரி, என்றைக்கும் சரி, தமிழகத்தின் உரிமைக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற, பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற, இந்த உரிமைக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே இயக்கம் புரட்சி தலைவர் அம்மாவுடைய இயக்கம், எடப்பாடியாருடைய இயக்கம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.